இல்லை, எதுக்கு இப்போ உடம்பு இளைக்கிறாங்கிறீங்க? இப்போ இழைச்சி என்ன பண்ண பிறகு ஒல்லியாகி
ஒல்லியா இருக்கணும். சும்மா அப்படியே உக்காந்து
இந்த நயன்தாரா மாதிரியா இல்லை நான் அனுஷ்கா அந்த மாதிரியா?
காலை எடுத்துக்கணும், காலை எடுத்துக்கணும் கண்ணு.
நயன்தாரா நயன்தாரா மாதிரி புள்ள பெத்துக்காம
ஆ ஆமாம். டெய்லி காலைல என்ன செய்கிறீங்கன்னா, படிக்கட்டு இருக்குல்ல, கடை இருக்குல்ல, ஏறி இறங்க, சரியாக போயிடும்.
ஆக்சிடென்ட் ஆகி எலும்பு விட்டு போச்சு. அந்த வலி காலில் வலிக்குது.
அட சின்ன பாப்பா, அதுக்கு என்ன சின்ன பாப்பா, அது எல்லாத்துக்கும் வலி இருக்கும், இல்லாத சொல்லிடுவாங்க.
ஏன் இந்த ஏரியாவில் எல்லாருமே கீழே விழுந்துட்டே இருப்பீங்களா? நேற்று ஒரு அம்மா வந்து அவங்களும் கீழே விழுந்து இடுப்பு போயிடுச்சுன்னாங்க.
தப்பும் நடக்காத, சும்மா வந்து உட்காரு. ஆமா, தெரிஞ்ச இருக்குது அவங்க அக்கா.
என்ன நீ வீடியோ எடுக்கிறியா பாக்குறேன்.
ஏ சின்ன பாப்பா, தெரிஞ்ச அவங்க அக்கா.
அவங்க பொறாமையில பார்க்குறாங்க. சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க.
இந்த மங்கா மங்கா மங்கான்னு இருக்குது இல்லடா.
அவங்க தன்னுடைய அனுபவங்களை பற்றி என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலத்து நயன்தாரா இவங்க தானா?
ஓ, இந்த ரோடே விளாசி கட்டணும் நான் தான்.
ஆ, என்ன பண்ணீங்க அப்படியே?
இந்த கோயில் இருக்கிறல்ல நானும் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமான கறி வறுக்கிறது தான், தண்ணி
ஆ, பரவாயில்ல, சொல்லுங்க என்ன.
தண்ணி அடிக்கிறது தான்,
ஆ.
ஆமாக்கா, நிஜமாதான்.
எல்லாம் சினிமாவுக்கு போகிறது.